ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோலில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 7/9/2025 பௌர்ணமி திதிகள், அதாவது மற்ற நாட்கள் எல்லாமே தேய்பிறை நாள் தாங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த வாரம் ஆரம்பத்தில் 8ஆம் இடத்தில் இருக்கார். அப்போது முதல் 7ஆம் தேதி 8ஆம் தேதி இந்த 2 நாளும் சந்திராஷ்டம நாளுங்க. ஆரம்பத்தில் இந்த 2 நாள் கஷ்டப்பட போகிறீங்க. அதுக்கப்புறம் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், 10ஆம் இடம் உத்தியோக கர்மஸ்தானம் தொழில்ஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். ஸோ அப்போது முதல் 2 நாள் இந்த கடகராசி அன்பர்கள் கஷ்டப்படுவீங்க. வேலையில் ஆகட்டும், உத்தியோகத்தில் ஆகட்டும், இல்லை சொந்த தொழிலாகட்டும், எதுவாக இருந்தாலும் முதல் 2 நாள் கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க. எதில் அதாவது உங்கள் வழக்கமான வேலையை செய்யுங்க. அதுலேயே சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஷ்டமத்து அதாவது வேலையை செய்வார். 8ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே அந்த பிரச்சனை வரதான் வரும். அதனால் கடகராசிக்கு சந்திராசிரம நாள் முதல் 2 நாள் 7, 8 இந்த 2 நாள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த 2 நாள் நீங்கள் வண்டி வாகனங்கள், சொந்த வண்டி வாகனங்களை போகாதீங்க. வழக்கமாக போனாலும் போகாதீங்க. இப்போ புதுசாக திடீர்னு பஸ்ஸில் போங்க, ட்ரெயினில் போங்க. ஏன்னு சொன்னால் சொந்த வண்டி வாகனங்களில் போனால் பாதியில் நின்று போய் பழுதாயிடுங்க. அப்புறம் அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் லேட் ஆகி போச்சுன்னா நீங்கள் ஆஃபீஸும் போக முடியாது, வீட்டுக்கு தான் வரணும். இப்போ அதை விட நீங்கள் ஒரு வாகனத்தில் போகிறீங்கன்னா அது ரிப்பேர் இருந்தாலும் அடுத்த வண்டி பாஸ் ஆகி போயிட்டே இருக்கலாம்ல. அதனால் எப்பவுமே இந்த சந்திராசிரம நாளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திராசிரமம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல கூட எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு மேலே வர்றது தலைப்பாயோட நின்றுங்கிற மாதிரி நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. இதுதான் முறை. ஆனால் மற்ற 5 நாளும் ரொம்ப சூப்பராக இருக்குது, சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதையும் தாண்டி சுக்கிரனே ராசியில் இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம் சாதிக்க போகிறீங்க. 2ஆம் இடத்து அதிபதி சூரியன் 2ல் ஆட்சி பெறுகிறார். அப்போ குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்க போகுது. புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். நிச்சயமாக இந்த வாரம் சென்ற வாரத்தை விட இந்த வாரம் அற்புதமாக இருக்க போகுதுங்க. ஏன்னா ராசிநாதனுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக உன்னதமாக இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 9 குடையவன் 12ல் இருக்கார். அப்போ 9 குடையவன் 12ல் இருக்காருன்னு சொன்னால் வெளிநாடு யாரெல்லாம் போகிறதுக்கு தயாராக இருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கலாம். உங்களுக்கு நல்ல தகவல் வந்து கண்டிப்பாக ஃப்ளைட் ஏறுவதற்கான ஒரு அம்சத்தை கொடுத்து விடுவார். அது உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக செல்கிறீங்க, எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். 9ங்கிறது தூர பயணம், 12ங்கிறது வெளிநாட்டு பயணம். அப்போ கண்டிப்பாக போக போகிறீங்க, பாக்கியமாக போக போகிறீங்க. ரொம்ப அதாவது பாசிட்டிவ். இது செல்வதால் உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது, பாக்கியமாக அமையப்போகிறது வெளிநாட்டு பயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 2ல் சூரியன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போ குடும்ப மேன்மை, பொருளாதார வரவு மிக சிறப்பாக இருக்க போகிறது. தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் தானே இது நல்லா இருக்கும். பாருங்கள், உங்கள் கடகராசிக்கு செவ்வாய் 3ல் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10 குடையவன் 10 பார்த்தா அப்போ தொழில் சிறப்பாக, ஏன்னா சனி பார்த்து பார்க்குறார், சனி பார்வை பெறுகிறார் செவ்வாய். அப்போ அதனால் கொஞ்சம் அதிகப்படியான சிரமத்தை சந்தித்தாலும் கண்டிப்பாக தொழிலில் வெற்றி பெற போகிறீங்க. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நல்ல பேரோட வேலை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயும் குறிப்பாக அந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, அந்த யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி, ப்ரைவேட் சர்வீஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதிகப்படியான ஒரு டென்ஷன், பரபரப்பு, உழைப்பு இருக்குமே ஒழிய, ஆனால் கடைசியில் நெட் ரிசல்ட் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. சந்தோஷமாக வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு தான். ஆனால் அதிகப்படியான உழைப்போ டென்ஷனும் நிச்சயமாக இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் அப்படி தான், உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் அப்படி தான். தொழில் பண்ணுறவங்க வழக்கத்தை விட அதிகமாக என்னமோ வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நல்ல இருந்தாலும் நல்ல ஒரு ரெவின்யூ வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய தருணம். மற்றபடி இந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு உன்னதமான நேரம். கொஞ்சம் சிரமத்தை சந்தித்தாலும் இறுதியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரம் அப்படித்தாங்க சொல்லணும். நல்லா இருக்குது, ஒன்றும் குறை கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் குரு 12லிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 4ஆம் இடம் என்பது என்ன? பிள்ளைகளை கல்வி, உயர்கல்வி படிக்க வைக்க, நல்லா படிக்க வைப்பீங்க. நல்லா அவங்க என்ன கோர்ஸில் சேரணுமோ அதை சேர்த்து விடுவீங்க. ஒரு சிலர் அது சுக்கிரனுடைய வீடு, பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குறதுக்கான அம்சமும் இருக்குது. இல்லை புதுசாக 4 வீலரே கார் வாங்குறதுக்கான அம்சமும் இருக்குது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். குடும்ப உறுப்பினர்கள்லாம் உட்காந்து வீடு கட்டலாமா, வீடு வாங்கலாமா, இல்லை காலி மனை வாங்கலாமா, இல்லை ஃப்ளாட்டு வாங்கலாமா, ஃப்ளாட்டை வாங்கலாமா, இப்படி பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. அது இறுதியில் வெற்றி பெறும், சாத்தியமாகும், சக்ஸஸ் அமையும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். 7ஆம் இடத்து அதிபதி 9இல் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறார். அதனால் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். தனித்த ராகு இருந்தால் குரு பார்வை இல்லை என்று சொன்னால் கொஞ்சம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குங்க. 8ல் ராகு இருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வேலை பார்க்கக்கூடியவர்கள் இருப்பாங்க சில பேர். அவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு பனிஷ்மெண்ட், தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் குரு பார்வையில் இருக்குது. இருந்த போதிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது, யாராக இருந்தாலும். மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறதால் வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். இப்படி 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தைகளும் கொடுக்கும். சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி இது மூலம் இன்ட்ரெஸ்டாக செய்யக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு நிலை ஏற்படும். 10ஆம் இடம் சிறப்பாகிறது. 11ஆம் இடம் சனி பார்வையில் இருப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எது எப்படி இருந்தாலும் அதிகப்படியாக சம்பாத்தியம் இருக்கும், செலவினங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதில் 9ல் குரு இருக்கிறார், இது 9 கூடிய குரு 12ல் இருக்கார் அப்படின்னாக்கா தந்தையால் செலவினங்கள் ஏற்படலாம். இல்லை சுப செலவு தான், அது கூட சுப செலவாக தான் இருக்கும். தந்தை வழி சொந்தங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, சுப வழி செலவு, சுப செலவு. மற்றபடி உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகிறது, இல்லை உங்கள் உறவினர்கள் யாராவது வெளிநாட்டில் இருப்பாங்க, மகனோ மகளோ உறவினர்களோ, அவங்கள பார்க்கறதுக்கு நீங்கள் போகலாம். அப்படி செலவினங்கள் ஏற்பட்டால் அது சுப செலவு தான். அப்படி அந்த ட்ரிப்பு போனாலும் சந்தோஷமாக தான் இருக்கும், ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா அப்படின்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் அதுலேயும் ஒரு ஆதாயம், அனுகூலம், ஆத்ம திருப்தியும் கண்டிப்பாக கிடைக்கும். லக்கு அதாவது ராசியில் சுக்கிரன் இருக்காருங்க, உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சம் நிச்சயமாக ஏற்படும். இருந்தாலும் இரண்டில் கேது இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க, கொடுத்த பணம் வசூலாகாது. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, மற்ற குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் நீங்கள் பார்த்து தான் பேசணும், பழகணும். ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று புரிஞ்சிக்க சண்டை வரும். அதை நீங்கள் எப்படி அதை டீல் பண்ணணுமோ பொறுமையாக நீங்கள் வந்து பேசுவதில் எச்சரிக்கையாக இருந்தாலே பேச போதுங்க, குறைச்சி பேசினா போதும். முதல் 2 நாள் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு 7ஆம் தேதி 8ஆம் தேதி எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு மற்ற 5 நாளும் அமக்கலமான ஒரு நாள், சந்தோஷமான ஒரு நாள், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது, மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளும் மிக உன்னதமாக இருக்கிறது. அரசாங்கத்தில் பணியாற்றுபவர்களும் சரி, தனியார் துறையில் இருப்பவர்களும் சரி, சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் சரி, உன்னதமான ஒரு உயர்வான ஒரு வாரம். அரசியல்வாதிகள் கூட தங்கள் நிலை உயர பெறுவார்கள். அரசாங்கத்தில் ஏதாவது நீங்கள் ஒரு லோனுக்காகவோ இல்லை ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக போய் நின்னாலும் உடனடியாக வேலாகி வீட்டுக்கு திரும்பக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கும், சாதகமாக அமையும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.